ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி மகர ராசி என்பது 10வது ராசியாகும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில் இலக்கின்றி செயலாற்றுபவர் போல தோன்றினாலும் இறுதியில் இவர்தான் வெற்றி பெறுவார். எந்த இடத்தில் இருந்தாலும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தவர். இந்த ராசிக்காரர்கள் அதிக வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் நடுத்தர வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் அதிகம் காணப்படுவர். ஒரு குழுவிலே வெற்றி பெறத்தக்க தகுதிகள் உள்ளவர் பலர் இருந்தாலும் இறுதியிலேயே இவரே வெற்றி பெறுவார். இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த அருவாட்சி திறன் கொண்டவர்கள். மற்றவர்களோடு எளிமையாக பாரபட்சம் இன்றி பழகும் தன்மை உள்ளவர்கள். சனியின் ஆட்சி பெற்றவர்கள். அமைதியாகவும் யோசித்து தெளிவாகவும் செயலாற்றுவார்கள். மகர ராசி மேசராசியை வெற்றி கொள்ளும். நல்ல தொழில் அறிவும் உலக விஷயங்களில் ஆர்வமும் கொண்டவர்கள். இவருடைய வெளித்தோற்றத்தை பார்த்து இவரை எடைபோட இயலாது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்தூன்றி இருப்பது போலவும் சோகம் கப்பியது போலவும் காணப்படுவது சனியின் ஆட்சி பெற்றவரின் இயல்பு. உறுதியான கால்களை கொண்டவர்கள். கடின பாறைகளிலும் கவிழாமல் மேலேறும் வெள்ளாட்டை போன்று வாழ்க்கையில் முன்னேறும் திறன் படைத்தவர். எத்தனை பிரச்சனைகள் துன்பங்கள் வந்தாலும் அதனை ஜீரணித்து விடுவார். இவர்கள் துன்பங்களால் தளராமல் நேர்வழியில் பயணிப்பார். தனக்கு முன்னர் சாதித்தவர்களை மதித்து போற்றுவார்கள். வெற்றியை விரும்புவார்கள். மரபுகளையும் மேல் அதிகாரிகளையும் பெரியோர்கள் ஆகியோரையும் மதிப்பவர்கள். எதிரிகளை வளர்த்து கொள்ள மாட்டார்கள். மற்றவர்கள் தமக்கு முன் செல்ல வழிவிடுவார்கள். ஆனால் அவர்களை காயப்படுத்தாமல் முதலில் இலக்கை சென்றடைவார்கள். பொது இடங்களில் சத்தம் போடுவது, பாரபட்சமாக நடந்து கொள்வது இவருக்கு பிடிக்காது. இளம் வயது மகர ராசிக்காரர்கள் முதியோர்களை விட கட்டுப்பாடான மனநிலையோடு இருப்பார்கள். ஏனெனில் இவர்கள் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் பெரிதும் மதிப்பவர்கள். தற்கால இளைஞர்களின் வரம்பு மீறல் இவர்களை மிரள வைக்கும். வயதான காலத்தில் குழந்தைகளோடு குழந்தையாக மாறி விளையாடும் மனநிலை கொண்டவர். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதும் புறம் பேசுவதும் இவருக்கு பிடிக்காத விஷயங்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பவர்கள். தன் கடமை பொறுப்பு இவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தவும் தோல்விகளை ஏற்றுக்கொள்வதில் பக்குவம் பெற்றவராக இருப்பார்கள். பொருளாதாரத்தில் மிகுந்திருந்தால் தொழில் துவங்க முனைவர். அதேபோல் மனதளவில் திருமணத்திற்கு சரி என்ற எண்ணம் வந்தால் தான் ஒத்துக்கொள்வார். வாய்ப்பு இவரை தேடி வந்தால் உடனடியாக பற்றி கொண்டு முன்னேறிவிடுவார். இளம் வயதில் மற்றவர்களை விட நோயாளியாக இருப்பார். வயது ஏற ஏற நோய் எதிர்ப்பாற்றலும் உடல் உறுதியும் பெறுவார். அதேபோல் இளம் வயதில் வயதானவர்கள் போல் தோன்றினாலும் வயது ஏற ஏற இளமை பொலிவு கூடும்.
பயம், கவலை, நிச்சயமற்ற தன்மை இவை இவர்களுக்கு நோயை தரும். இவர்கள் நல்ல காற்றோட்டமான இடத்தில் வசிப்பது மிகவும் அவசியம். தோல்வி மனப்பான்மையை இவர்கள் உதற வேண்டும். தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம். கை கால்களில் எலும்பு சம்பந்தமான நோய்களும் எலும்பு முறிவுகளும் கூட ஏற்படலாம். சோகம், தோல்வி, பயம் கலந்த மனப்பாங்கினால் வாதம், தலைவலி, சிறுநீரக கோளாறு கூட வரலாம். நல்ல ஆரோக்கியமான பற்கள் அல்லது அதிகப்படியான சொத்தை பற்கள் கொண்டவராக இருப்பர். இவர் சூரிய ஒளியிலும் மழையிலும் அதிக நேரம் செலவிடுவது நல்லது. நமது அந்தரங்களை பகிர்ந்து கொள்ள இவர் பாதுகாப்பானவர். உங்களுடைய எதிர்மறை குணங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறனும் கொண்டவர். தனது கர்வத்தை அடக்கி அமைதியாக இருந்து தனது மனம் எதை அடைய எண்ணுகிறதோ அதை அடைய முயலுவார். எச்சரிக்கை உணர்வு, தெளிந்த அறிவு இவற்றை கொண்டு பாதுகாப்பான உறுதியான எதிர்காலத்தை உருவாக்குவார். மகர ராசி ஆண்கள் சற்று கூச்ச சுபாவத்துடன் இருந்தாலும் உறுதியான நிலைப்பாட்டை கொண்டவர். தனிமையை விரும்புவார், இனிமையானவர். எனினும் அதீதமாக சாதிக்க நினைப்பது இவரது குறையாகும். தனிமையில் காதல் கனவுகள் காண்பது இவரது மாற்ற முடியாத குணமாகும். இவர் சிறந்த பள்ளி ஆசிரியராக இருக்க முடியும். ஆனால் சிறப்பான காதலனாக இருக்க முடியாது. மனதில் பல்வேறு விருப்பு வெறுப்புகளை கொண்டிருந்தாலும் இவற்றை வெளிக்காட்ட மாட்டார்கள். இத்தகு சனியின் மனோநிலையை மாற்ற இயலாது. மற்றவர்களின் பாராட்டு இல்லாமல் வாழ இயலும் என்று சொன்னாலும் உள்ளத்தில் பாராட்டுக்காக இயங்குபவர். மற்றவர் தன்னை வெளிப்படையாக புகழும்போது எப்படி பதில் தருவது என்று தெரியாமல் பதட்டப்படுவார். இளமையில் சொல்லாத காணாத இன்பங்களை இவர் வயதுடைய மற்றவர் அனுபவிக்க இயலாத போதும் இவர் சாதாரணமாக அனுபவிக்கும் சக்தியை பெற்றிருப்பார். குடும்ப உறவுகளை பெரிதும் மதிப்பவர். எனவே கற்பு நெறியில் உறுதியாக இருப்பார். இவரை மணந்தால் இவருடைய தாய் தந்தையரை மிகவும் அன்புடன் கவனிக்கும் மனநிலை கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்களை விட வயது ஏறிய பின்னர்தான் காதலில் விழுவார். தனது தொழிலில் ஸ்திரத்தன்மையை எட்டிய பிறகே மணம் செய்வார். சிறந்தவற்றை, முழுமையான பலன் தருபவற்றை மட்டுமே தேர்ந்தெடுப்பார். நல்ல தாயாக இருக்க முடிகின்ற பெண் தான் தன் மனைவியாக இருக்க வேண்டும் என்று தேர்வு செய்வார். குடும்பத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளும் பெண்ணாக இருக்க வேண்டும் என கூறுவார். இவருடைய தாயை மனம் கோணாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவருடைய தந்தையை அறிவாளி என்று கூற வேண்டும் என எண்ணுவார். தனது குடும்பத்தினருக்கு திருப்தி இல்லை என்றால் அப்பெண்ணை மனைவியாக தேர்ந்தெடுக்க மாட்டார். எதிர்பாலினத்தின் அருகாமையில் சற்று பதட்டத்துடன் தான் இருப்பார். இவருக்கு காதல் கவிதைகள் கொண்ட புத்தகத்தை பரிசாக கொடுத்தால் மகிழ்ச்சி அடைவார். தன் மனைவியை பற்றி தான் என்ன நினைக்கிறேன் என்பது அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று எண்ணுவார். ஒரு தந்தையாக அவர் முதல் மரியாதையை எதிர்பார்ப்பார். தன்னை மதிக்கவும் கீழ்ப்படிதலோடு இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்துவார். ஒழுக்க பழக்கங்களை வலியுறுத்துவார். அவ்வாறு இருந்தால் குழந்தைகளுக்கு திருப்தியான வகையில் பரிசுகளும் மகிழ்ச்சியான அனுபவங்களும் கிடைக்கச் செய்வார். குழந்தைகள் தன்னை சார்ந்து இருப்பதையும் குடும்ப நடைமுறை குறித்தும் மிக தெளிவாகச் சொல்லி அவர்களை வழிநடத்துவார்.
குழந்தைகளிடம் சற்று கடுமையாக நடந்து கொண்டாலும் அது எதிர்கால நன்மைக்குத்தான். அவசரப்பட்டு மணம் செய்து பின்னர் வருந்தும் குணம் இவரிடம் இல்லை. மனைவி தவறு செய்தால் அவரிடமிருந்து விலகிவிடுவார். மற்ற ராசிக்காரர்கள் ஆண் பெண் உறவு வாழ்க்கையில் ஈடுபட இயலாத வயதில் கூட இவர் நல்ல ஆரோக்கியத்துடன் அவ்வாழ்க்கையில் ஈடுபட இயலும். இவர் அலங்கார காதல் மொழி பேசி பெண்களை கவருபவர் அல்ல. ஆனால் தன் மனைவியை காதலியை எப்போதும் கைவிடாத குணமும் பெண்களுக்கு பாதுகாப்பாகவும் இருப்பார். மென்மையான மனம் கொண்ட உறுதியான மனிதராவார். மகர ராசினர் தனி மனிதராக ஒரு மாதிரியும் மற்ற மனிதர்களோடு பழகும்போது வேறு மாதிரியும் இருப்பார்கள். மனிதர்கள் இடையே உற்சாகமாக வலம் வரும் இவர்கள் மனதில் சஞ்சலமும் சந்தேகமும் அதிகரிக்கும் போது யார் மீதும் நம்பிக்கை அற்றுப்போய் தனக்குள் ஒடுங்கிவிடுவர். சில மனிதர்கள் முகத்தில் விழிக்காமல் இருக்க வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு போய்விடுவர். வேறு வேலை அல்லது வேறு கிளைக்கு மாற்றலாகி சென்று புதிய மனிதர்களோடு புதிய வாழ்க்கையை தொடங்குவர். இது குத்திய இடத்தில் முள்ளை எடுக்காமல் செருப்பை மாற்றிய கதைதான். பிரச்சனையை நேருக்கு நேர் சந்திக்காமல் மனிதர்களை விட்டு ஓடி ஒளிவார். மகர ராசியினரை தனக்கு தெரியும் என்று சொல்பவர் ஏராளம். ஆனால் இவர்களுக்கு நெருங்கிய நண்பர், நீண்டகால நண்பர் என ஒருவரும் இருக்க மாட்டார். இவர்கள் நண்பர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து நட்பாக பேசி மகிழ்வார்கள். மற்றவர்களை கேலி கிண்டல் பேசவிட்டு கேட்டு மகிழ்வார்கள். கதை, கவிதை, வரலாறு என மணிக்கணக்கில் பேசி மகிழ்வார்கள். இவர் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது வெளியே போய் நண்பரிடம் மணிக்கணக்கில் பேசுவார். திடீரென விலங்குகளைப் போல் பனி உறக்கத்தில் ஆழ்ந்து விடுவார். தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பார். பல ஆண்டுகள் வனவாசம் போனவர் போல் நண்பர்களை சந்திப்பதில் ஆர்வமின்றி இருப்பார். நெருங்கிய நண்பர் என்று நினைத்தவர்கள் 10 முறை அழைத்தாலும் இவர் பேச மாட்டார்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.